ரெண்டு ரெண்டு ஒன்று கமா ஒன்பது மூணு ஆறு ஆகிய புள்ளிகள் வழி செல்லக்கூடியதும் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஆறு ஒய் பிளஸ் ஆறு இசட் is equal to ஒன்பது என்ற தளத்திற்கு செங்குத்தாக அமைவதுமான தளத்தின் துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ரெண்டு புள்ளி ஒரு இணை வெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து தளத்தின் துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். சொல்யூஷன், அதாவது ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் என்ற நிலை வெக்டர்களை கொண்ட இரு புள்ளிகள் வழி செல்வதும் சி வெக்டருக்கு இணையானதுமான தளத்தின் துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு R vector minus A vector, அதுக்கப்புறம் புள்ளி பெருக்கல் இங்கே வந்து என்ன அப்படின்னா வந்து B vector minus A vector vector பெருக்கல் C vector is equal to zero. இதான் நமக்கு தேவையான சமன்பாடு. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறதுல இருந்து ஏபிசி என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கணக்கோட ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது A vector. So A vector அப்படிங்கிறது என்னன்னா வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்கிற ஃபர்ஸ்ட் புள்ளி. ஸோ ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு J vector plus K vector. நம்மளுடைய பி வெக்டர் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய இரண்டாவது புள்ளி. ஸோ ஒன்பது ஐ வெக்டர் அப்புறம் பிளஸ் மூணு ஜே வெக்டர் அதுக்கப்புறம் பிளஸ் ஆறு கே வெக்டர். ஓகே, இப்போ நமக்கு சிங்கிறது வந்து நமக்கு இங்கே டைரக்டா கொடுக்கல. ஸோ நமக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஆறு ஒய் பிளஸ் ஆறு ஜெட் is equal to ஒன்பது. இதனுடைய வெக்டர் வடிவம் என்னது? ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் நமக்கு ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் ஆறு ஜே வெக்டர் பிளஸ் ஆறு K vector is equal to ஒன்பது. இதுல இருந்து நம்மளுடைய சி அப்படிங்கிற வெக்டர் என்ன அப்படின்னா வந்து இதுதான் நம்மளுடைய சி வெக்டர். ஸோ நமக்கு ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் ஆறு ஜே வெக்டர் பிளஸ் ஆறு கே வெக்டர். இப்போ நமக்கு ஏபிசி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஈஸியாக வந்து கணக்கை வந்து சால்வ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவை அப்படின்னு வந்து B vector minus A vector வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிக்கலாம். So B vector minus A vector. So இங்கே வந்து என்னது ஒன்பது இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்பது மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது ஏழு ஐ வெக்டர். இங்கே மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஸோ பிளஸ் ஜே வெக்டர், இங்கே ஆறு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ பிளஸ் அஞ்சு கே வெக்டர். இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து பி மைனஸ் ஏ வெக்டர் பெருக்கல் சி. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். So B vector minus A vector vector பெருக்கல் C vector. So this is equal to நமக்கு இங்கே வெக்டர் I J K, அதுக்கப்புறம் இங்கே பி மைனஸ் ஏங்கிறது ஏழு ஒன்று அஞ்சு. ஸோ ஏழு ஒன்று அஞ்சு, அதுக்கப்புறம் நமக்கு சி வெக்டருங்கிறது ரெண்டு ஆறு ஆறு.
ரெண்டு ஆறு ஆறு is equal to I vector பெருக்கல் ஓரார் ஆறு மைனஸ் நமக்கு ஆரஞ்சா முப்பது, அதுக்கப்புறம் மைனஸ் ஜே வெக்டர் பெருக்கல் ஏழாறா நாற்பத்தி ரெண்டு மைனஸ் ஈரஞ்சா பத்து ப்ளஸ் கே வெக்டர் பெருக்கல் ஏழாறா நாற்பத்தி ரெண்டு மைனஸ் நமக்கு ஈர் ஒன் ரெண்டு. So this is equal to ஆறு மைனஸ் முப்பது அப்படின்னது நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு ஐ வெக்டர், அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு மைனஸ் பத்து அப்படின்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் இங்கே நாற்பத்தி ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படின்னா நமக்கு ப்ளஸ் நாற்பது கே வெக்டர். ஓகே, ஸோ இப்போ நமக்கு எட்டு வந்து இதில் காமனாக இருக்குது. ஸோ மைனஸை சேர்த்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு பெருக்கல் நமக்கு இங்கே என்னது மூ எட்டா இருபத்தி நாலு, ஸோ மூணு ஐ வெக்டர், இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, ஸோ நமக்கு ப்ளஸ் நாலு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் இங்கே ஐ எட்டா நாற்பது, ஸோ இங்கே மைனஸ் வெளியே எடுத்ததுனால ஸோ இது வந்து என்னது மைனஸ் அஞ்சு கே வெக்டர். ஸோ இப்போ நமக்கு B vector minus A vector vector பெருக்கல் சி வெக்டர் கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் இதில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஈக்குவேஷனை சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து R vector minus A vector வந்து இந்த இருக்குது. ஸோ நமக்கு ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் ரெண்டு J vector plus K vector, அதுக்கப்புறம் நமக்கு புள்ளி பெருக்கல் இது வந்து நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் எட்டு ஓகே பெருக்கல் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு K vector is equal to zero. இப்போ இதை நம்ம வந்து சிம்பிளை பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து டிவைடட் பை மைனஸ் எட்டு பண்ணும்போது இந்த மைனஸ் எட்டு வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ வந்து இதை உள்ளே கொண்டு போய் பெருக்கலாம். ஸோ ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் நமக்கு மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர், அப்புறம் நமக்கு இந்த மைனஸ் இருக்குது. இந்த மைனஸ் எட்டை வந்து கேன்சல் பண்ணலாம், இது plus. So plus into minus minus, so minus ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் ரெண்டு ஜே வெக்டர் அப்புறம் ப்ளஸ் கே வெக்டர் புள்ளி பெருக்கல் நமக்கு இங்கே மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு K vector is equal to zero. Okay, so இப்போ நமக்கு இங்கே ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர் மைனஸ் இங்கே புள்ளி பெருக்கல் பண்ணும்போது இங்கே இருமூணு ஆறு ப்ளஸ் இங்கே இருநாங்க எட்டு இங்கே ஓரஞ்சா அஞ்சு, ஸோ மைனஸ் அஞ்சு is equal to zero.
ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இங்கே ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு கே வெக்டர். இங்கே ஆறு எட்டும் பதினாலு மைனஸ் அஞ்சுங்கும் போது நமக்கு ப்ளஸ் ஒன்பது, இங்கே வெளியில் மைனஸ்னால மைனஸ் ஒன்பது, இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா நமக்கு ப்ளஸ் ஒன்பது அப்படின்னு மாறிடும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. இதுல இருந்து நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு ஈஸியாக எழுதிடலாம். இங்கே ஐஜே கேக்கு பதிலாக எக்ஸ் ஒய் இசட்னு எழுத போகிறோம், அவ்வளோதான். ஸோ மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய் மைனஸ் அஞ்சு இசட் is equal to ஒன்பது. இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. நமக்கு தேவையான துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம், கார்ட்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். அதான் கேட்டிருக்கிறாங்க.